ஆயிடுச்சு. போடா.
ஹாய் நண்பர்களே, வாங்க தேன் எடுக்க போகலாம். எல்லாம் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எப்படிலாம் நாங்கள் தேன் எடுக்கிறோம்னு.
எங்கிட்டு இருக்க தேனு?
சரி, நானும் சும்மா தான் இருக்கேன், போகலாம்னு அவங்களோட சேர்ந்து போயிட்டு இருந்தா நல்லா ஜாலியாக விளையாண்டுக்கிட்டேன்னு போகிறாங்க. நானும் பின்னாடி வீடியோ எடுத்துக்கிட்டே போயிட்டுருக்கேன்.
ஆ
பாருங்க என்ன ஓட்டம் ஓடுறாங்கன்னு. அங்கிட்டு ஒருத்தெல்லாம் உருண்டு உருண்டு ஓடுறேன். இதில் அவங்க போகிறாங்கன்னு பார்த்தா நாயும் சேர்ந்து கூட்டி போயிட்டுருக்காங்க கூடையே. அங்கே பாருங்க, இந்த பச்சை பனியை போட்டுக்கின்னு தேன் எடுக்கிற ஆள். ஆனால் முன்னாடி போகிறவங்க தேனை முன்னாடி பார்த்து வச்சுருந்தேன். ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டுருக்கான் எல்லா பேரும்.
நான் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆமாம்,
ஏன் மாமா?
இங்கே பாருங்க எப்படி,
விளாண்டு ஜாலியாக போயிடு.
இங்கே பாருங்க நாய் என்னமோ புதருக்குள்ளே சரசரன்னு சவுண்டு கேட்க உள்ளே ஓடி பார்க்குது என்ன இருக்குன்ட்டு. இவனும் அதுக்கு தான் ஓடி பார்க்குறான் மேலே ஏறி. இங்கே பாருங்க தட்டுறேன் பாருங்க.
போலாம். வந்துட்டான்.
போகிறோம் போகிறோம் இவங்களோட போய்கிட்டே இருக்காங்க. சரி, நமக்கும் டைம் பாஸ் ஆன மாதிரி இருக்குது கொஞ்சம். பின்னாடியே போவோம். போகிறேன் பாரு அந்த இங்கே பாருங்க.
அதுக்கு நேரம் நிற்போம்.
அப்படி நாயும் கூடயே ஓடுதுங்களா.
எங்கே கூட
தேன் இருக்கிற இடம் ஏதோ வந்துட்டான் போல், அதுதான் தெரியும் நல்லா.
இங்கிட்டா
போட்டுமா?
போ.
தேன் இருக்கிற இடம் இப்போ தான் வந்து அடைஞ்சிருக்கான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேன் எடுக்க போகிறோம்.
இந்த போகிறேன் பாரு எடுக்கிறதுக்கு. இந்த இந்த முள்ளுக்குள்ளே தான் தேன் இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்தா பாருங்க, இங்கே தேன் இருக்கு பாருங்க. வா மாமா, இரு மாமா. பாத்தியா? இந்தா இங்கே இருக்கு பாருங்க தேன். வந்து கிட்டத்தில் வந்து போடு மாமா. வா, வந்து கிட்டத்தில் எடுக்கலையா?
எடு எடுங்க எடுங்க.
ஆனால் ஒரு பார்க்கல தேன் மாமி.
வாராரா? ஏன் கொத்துதாக்கு?
ம்
விட்டு வா விட்டு வா.
சரியா?
மூஞ்சிய திருப்பிக்கிறா, கொத்துக்கிறாங்க.
ஐய் ஹாய் கொத்துதுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொத்துதுங்க, கொத்திருச்சுங்க. ஆ வலிக்குதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொத்துறாங்க கொத்துறாங்க, தேனி கொத்துறாங்க. பாருங்க எப்படி ராஞ்சுதுன்னு.
ஹாய் மேல கட்டணும் குறாங்க குறாங்க.
கை நீட்டாங்க.
குச்சியாடா.
இல்லை.
ஆ கொத்துது கொத்து.
ஓ கொத்துது. ஓ கொத்திருச்சுல உண்மையாலுமே.
சொல்லு.
ஹாய் காய்ஸ்,
அங்க பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேனை பாருங்க எப்படி நெப்பா இருக்குன்னு பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஹாய் காவியா போயிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
தேனை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏண்டா இங்க குடுறா, இங்க குடுறா, இங்க குடுறா, குடுறா குடுறா குடுறா, வேகமா குடுறா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கொத்தகி போட போகுது பார்த்துக்கோங்க.
தேனியை பார்த்தீங்களா? எடுக்கலாமா?
கொஞ்சம் அப்படியே வாங்க பின்னாடி. ஆ எடுங்க எடுங்க. மழை மண்டையில் ஊர்ல
தலை டக்குன்னு கிள சொல்கிறாங்க. வந்துடும்.
ஐயோ இங்கே வந்துட போறாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பாருங்க.
ஹலோ ஹாய் காய்ஸ், நெப்பா இருக்குதுங்க.
அதனால என்னப்பா இருக்குங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிச்சு போட்டான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிஞ்ச் தேனை பாருங்க.
ராடு கொஞ்சம் பெருசா இருக்குதுங்க.
இப்போ பாருங்க, தேனை கையில் எடுத்து காமிக்கிறேன்.
அந்த கீழே தூ தூர்ல குச்சி வெட்டா. ஆஹா இன்னொன்று அது பிடிச்சிருக்கு பாரு. ஆ இங்கிட்டு கீழடா, இங்கிட்டு வர்றேன். ஆ அந்த குச்சி தான்டா எனக்கு வர்றேன். ஹாய் ஹலோ பியாம. காய்ஸ் பியாம. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெப்பு கட்டிய பாருங்க, அழகா இருக்கான்.
தேனை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அழகா இருக்குங்க.
இங்கே ஒரு நிமிஷம் தரேன்.
தேனை பாருங்க, நல்லா பார்த்துக்குங்க.
நக்கி திங்க போகிறோம்.
தேனை பாருங்க நக்கல்.
நான் தான் பஸ் தின்னேன்.
ஃப்ரெண்ட்ஸ், தேனை பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க.
என்ன பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. பாட்டு மாட்டு நான் அப்படியே
நான் தேனை பார்த்தீங்களா எப்படி நெப்பு நெப்பா இருக்குன்னு.
கிளம்புங்க, போவோம் போவோம்.
போலாமா? ஆ போலாம்.
கொழுகுது ஃப்ரெண்ட்ஸ்.
கருஞ்சாரை இருக்குடா, அதனால தாண்டா வாங்கி வந்துருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா தேனே?
கருஞ்சாரை இது கொத்தி போட்டு செத்தா, கொத்துதுன்னு செத்தா தூக்கி போட்டு.
ஏய் இவ.